ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா பைக்ஸ் ஓட்டுற எல்லாருக்குமே வந்து ஜென்ரல் சர்வீஸ் விடுறது வந்து என்ன ஒரு மித்தாவே இருக்குது, என்னதான் பண்ணுவாங்க இந்த ஜென்ரல் சர்வீஸில் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஜென்ரல் சர்வீஸில் என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புல்லட் வச்சு நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். ஸோ இந்த பைக் பார்த்தீங்கன்னா classic three fifty. Classic three ஃபிஃப்டியில் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஏர் ஃபில்டர்ஸில் ஏர் ஃபில்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு வெரைட்டிஸ் இருக்குது. டஸ்ட்டாக இருக்கும் ஒரு சர்டன் கிலோமீட்டர்ஸ் ஓட்டினதுக்கப்புறம், அண்ட் பார்த்தீங்கன்னா சில இதில் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது நம்ம க்ளீன் பண்ணி திரும்பி பைக்கில் ஆட் பண்ணிடுவோம். டஸ்ட்டாக இருக்கிறதுக்கு நாங்கள் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் தான் சஜஸ்ட் பண்ணுவோம். Next disc pads. So disc pads பார்க்குறப்போ ரஸ்டி நாய்ஸ் வரும். அண்டு அன்மெயின்டெனன்ஸில் விட்டோம்னா நம்மளுக்கு கிச் கிச்சன் ரொம்ப ஒரு அப்நார்மலாக நாய்ஸ் இருக்கும். இல்லை ரொம்ப ஃப்ளாட் ஆகிடுச்சுன்னா டிஸ்க் பிளேட்டில் உறைஞ்சு அந்த டிஸ்க் பிளேட்டுமே அஃபெக்ட் பண்ணும். ஸோ எல்லா ஜென்ரல் சர்வீஸுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது டிஸ்க் பேட்ஸ் செக் பண்ணுறது தான். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா செயின் செயின் லூப்பிங் பண்ணுவோமா? எஸ், ஜென்ரல் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா செயின் லூப்பிங் பண்ணுவோம். செயினோட அட்ஜஸ்ட்மெண்ட் பாயிண்ட்ஸோ இல்லை செயினோட லிங்க்ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா செயினில் செட் பண்ணுவோம். ஏன்னா வண்டியோட டார்க் பவர் வண்டி இழுக்கிறதுவே பார்த்தீங்கன்னா செயின் தான். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்பார்க் பிளக்ஸ். வண்டி காலையில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது ஒரே விஷயம் பார்த்தீங்கன்னா ஸ்பார்க் பிளக் தான். ஏன்னா அது கரெக்டாக கரண்ட் பாஸ் பண்ணால் மட்டுமே வண்டி ஸ்டார்ட் ஆகும் அண்ட் அதோட மோஷன்ஸ் வந்து கரெக்டாகவே இருக்கும், ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கேபிள்ஸ். கேபிள்ஸ்னு சொல்கிறப்ப இந்த accelerator cables, clutch cables, brake cables எல்லாமே அதில் இன்க்ளூட் ஆகிடும். அது மெயினாக பார்த்தீங்கன்னா ஆக்சிலேட்டர் கேபிளோட என் பாயிண்ட்டோ இல்லை கிளச் கேபிளோட என் பாயிண்ட்டோ வந்துச்சுன்னா கஸ்டமர் கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணியே ஆகணும். ஏன்னா அது இன்ஃபார்ம் பண்ணால் தான் அவங்க ட்ராவல் பண்ணுறப்போ எந்த ஒரு மேஜர் இன்சிடென்ட்டும் நடக்காமல் நம்மளுக்கு வந்து அவாய்ட் பண்ண முடியும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா போல்ட் நட்ஸ். போல்ட் நட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ரஸ்டியாக இருக்கும். சில போல்ட் நட்ஸில் நம்ம டெய்லி கண்ணில் படுற மாதிரி இருக்கும். பட் பார்த்தீங்கன்னா ரஸ்டியாகவே இருக்கும். அதோட யூஸ் என்னன்னு நம்மளுக்கு தெரியாது. பட் அதோட இம்பாக்ட் வந்து பைக்கில் ரொம்ப ஹெவியாகவே இருக்கும். திடீர்னு அது பிரேக்கேஜ் ஆச்சுன்னா அந்த பார்ட்டே நம்மளுக்கு டிஃபெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ போல்ட் நட்ஸ் கண்டிப்பாக நம்ம செக் பண்ணியே ஆகணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பைக்கோட லைட்டிங்ஸ். எல்லா லைட்டிங்ஸ் இண்டிகேட்டர்ஸ்லேருந்து பிரேக் லைட்ஸ்லேருந்து ஹெட்லைட்ஸ்லேருந்து எல்லாமே மேஜர் ரோல் தான் ப்ளே பண்ணுது. ஏன்னா ஒரு வண்டியோட மூவ்மெண்ட்டை டிசைட் பண்ணுறது அந்த பைக்கோட லைட்டிங்ஸ் தான். ஸோ அதை கண்டிப்பாக நம்ம செக் பண்ணாமல் எந்த வண்டியுமே வெளியே அனுப்ப மாட்டோம். அந்த ஃபைனல் பார்த்தீங்கன்னா வாட்டர் வாஷ். ஸோ ஃப்ரெஷ்ஷாக நமக்கு வண்டி கொடுக்கணும் இல்லையா, நம்ம ஃப்ரெஷ்ஷாக எப்படி வெளில போகிறோம் கிளம்பி. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒர்க் ஒர்க் முடிச்சுட்டு நம்ம வெளியே அனுப்புகிறப்போ பைக் வந்து ஃப்ரெஷ்ஷாக கொடுக்குறது வாட்டர் வாஷ். அந்த வாட்டர் வாஷ்லையுமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சென்சிட்டிவாக அடிக்கணும், இந்த இடத்துல ஹெவியாக அடிக்கணும்னு சொல்லி நிறைய டேர்ம்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி டேர்ம்ஸ் படி அடித்தா எந்த வண்டி டிஃபெக்ட் வராது. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா பாலிஷ். ஸோ பேசிக்கான எங்களால் முடிஞ்சது நாங்கள் பேசிக் பாலிஷ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் வண்டிக்கு. So depends on the garages. எல்லாரும் அவங்கவுங்களால எவ்வளோ முடியுமோ அந்தந்த மாதிரி கேரேஜஸில் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பாலிஷஸ் பண்ணிப்பாங்க. ஸோ இதுதான் ஜென்ரல் சர்வீஸோட மித். அண்ட் இந்த மாதிரி பேட்டர்ன் தான் நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் மோஸ்ட் ஆஃப் the பைக்கர்ஸ்மே இதுதான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இதுலேயும் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, குவரிஸ் இருக்குன்னா இந்த வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எக்ஸ்பிளேஷன் நாங்கள் கொடுப்போம். நிறைய பைக்கர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா அன்சால்வ்டான கொஷின்ஸோ இல்லை ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்க்டு கொஷின்ஸோ நிறையவே இருக்கும். ஸோ புல்லட்டை பொறுத்த வரைக்கும் என்னென்ன frequently asked four major things நான் சொல்கிறேன். ஸோ சைலன்சர் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் சைலன்சர்ஸ் போடுறப்போ பைக்கோட மைலேஜ் அஃபெக்ட் ஆகுமா, எனக்கு வந்து ரொம்பவே மைலேஜ் அஃபெக்ட் ஆகுற மாதிரி ஃபீல் இருக்குது, இன்ஜின் அடி வாங்குமா அப்படின்ற டவுட்ஸ் எல்லாருக்குமே வருது. எஸ், அதுக்கான எக்ஸ்பிளேஷன் பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் சைலன்சர்ஸ் போடுறப்போ பிராண்ட்ஸ் இருக்குது. ரெப்யூட்டடான ஒரு பிராண்டு போடுறப்போ அந்த டெசிமல் நோட்டு கம்பெனிலேருந்து ஒரு லிமிட் கொடுத்துருவாங்க. அந்த லிமிட்குள்ளே இருக்கிற டெசிமல் நோட்ஸ் நீங்கள் போட்டிங்கனாலே கண்டிப்பாக எந்த ஒரு இஷ்யூஸும் வராது வண்டிக்கு. இல்லை எனக்கு மார்க்கெட்ஸில் லோக்கலாக அவைலபிலிட்டி நிறையா சைலன்சர்ஸ் இருக்குது, அன்பிராண்டட் சைலன்சர்ஸ் இருக்குது, எனக்கு பீட் தான் முக்கியம் அப்படின்னா ஃபியூச்சர் நீங்கள் தான் பார்த்துக்கணும் கண்டிப்பாக. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிக்கப் இஷ்யூஸ். நான் வச்சிருக்கிறது three fifty C C five hundred C C bikes வச்சிருக்கேன்ப்பா. ஆனால் லோ சிசி பைக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஓவர்டேக் பண்ணிட்டு போகுது, என்னை விட அதிகமாக பர்ஃபார்மன்ஸ் இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்கிறீங்களா? அப்போ நீங்கள் யோசிக்க வேண்டியதோ பார்க்க வேண்டியதோ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே பொருள் தான், கார்பரேட்டர் இல்லைனா நம்மளோட clutch assembly. So clutch assembly கார்பரேட்டருக்குமே certain கிலோமீட்டர்ஸ்க்கு அப்புறமே ஒரு செக்கப் தேவைப்படும். ஏன்னா அதுவுமே ஒரு பொருள் தான், தேய்மானம் கண்டிப்பாக அடையும். அந்த தேய்மான பொருளை நீங்கள் கரெக்டான டைமில் ரீப்ளேஸ் பண்ணிட்டாலே உங்களோட பைக் பிக்கப்பில் யாராலையும் அடிச்சுக்க முடியாது. அதோட மெயின்டைன் அதை கொடுக்க வேண்டிய பிக்கப் கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ மைலேஜ் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மைலேஜ் எனக்கு வந்து five hundred C C three fifty C C அதே தான், எனக்கு மைலேஜ் நான் இவ்வளோ கொடுக்கும் அவ்வளோ கொடுக்கும் சொல்கிறாங்களே, பட் பார்த்தீங்கன்னா எதுவுமே கொடுக்க மாட்டேங்குது, எனக்கு போட்டு போட்டு காலி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணி அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? அதுக்குமே மைலேஜ் டியூனிங் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் சொல்கிறாங்க. அந்த மைலேஜ் டியூனிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா கார்பரேட்டர் செக் பண்ணுவோம். மெயினாக கார்பரேட்டருக்கு நம்ம உள்ள அடைப்போ இல்லை ஏதாவது இருந்தாலும் இல்லை கார்பரேட்டர் வந்து ஒரு சர்டன் பாயிண்ட்ஸ்க்கு அட்ஜஸ்ட் பண்ணாலும் நம்மளோட மைலேஜ் இன்க்ரீஸ் ஆக சான்சஸ் இருக்குது. நெக்ஸ்ட் மேஜராக ஃபேஸ் பண்ணுற இஷ்யூ பார்த்தீங்கன்னா பிளாக்கிங் இஷ்யூஸ் தான். இந்த பிளாக்கிங் இஷ்யூஸ் வந்து ரொம்ப நான் ஃப்ரீக்வெண்ட்டாக போயிட்டு இருக்கிறப்ப அடைச்சு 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 போகுது, நிறைய பிளாக் வருது இன் பிட்வீன் the bit ஸ்டாப்ஸ்லாம். So அப்படி நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இல்லை இந்த மாதிரி இஷ்யூஸ் எனக்கு வரக்கூடாதுன்னா இந்த மூணு சர்வீஸ் கண்டிப்பாக பண்ணிவிடுங்க. நீங்கள் பெட்ரோல் போடுறதுனா ஒரே பங்க்கில் மெயின்டைன் பண்ணுங்கள், அது எந்த பிராண்டாக வேணா இருக்கலாம், ஒரே பங்க்கில் மெயின்டைன் பண்ணிக்கோங்க maximum. Next rainy days. Rainy டேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஷெல்டர்லேயோ இல்லை ஒரு ஷெட்லேயோ பைக்கை விடுங்க. எப்படி வேணால் எந்த ஹோல் வழியாக வேணாலுமே தண்ணி உள்ளே என்டர் ஆகலாம். ஸோ அந்த டைமில் நீங்கள் கார்பரேட்டரையோ இல்லை இன்ஜெக்டரையோ நீங்கள் க்ளீன் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிட்டா இதை அவாய்ட் பண்ணலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ். ஸோ பீரியாடிக்கல் டைமில் நீங்கள் மெயின்டெனன்ஸ் கரெக்டாக பண்ணாலே போதும். நம்ம டேங்க்கில் இருக்க ரஸ்ட்டோ சரி, இல்லை ஃபியூவல் இன்ஜெக்டர்லையோ இல்லை கார்பரேட்டர்லையோ ரஸ்ட்டஸ் போய் ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா அந்த ரஸ்ட்டு வந்து பைக்கோட பிக்கப்பை மேஜராக அடி வாங்க வைக்கும் அண்ட் மைலேஜ் ட்ராப் ஆகும். எல்லா இஷ்யூஸுமே இதில் தாங்க நமக்கு ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த மூணு டேர்ம்ஸுமே நீங்கள் கரெக்டாக பண்ணிங்கனாலே போதும், பைக் எந்த பிளாக்கிங் இஷ்யூஸும் வராது, ஸ்மூத்தாக வரும். ஸோ இந்த மாதிரி பைக்கோட டிப்ஸ் உங்களுக்கு நிறைய வேணும்னா, இல்லை இன்னும் உங்களுக்கு ஏதாவது பைக்கில் இதை இது எனக்கு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு ஃபீல் ஆச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அதுக்கு எக்ஸ்பிளேஷன் கொடுக்க ட்ரை பண்ணுறோம். Thank you.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.